திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்றி பதினேழு, அதிகாரம் ஒப்புரவு அறிதல். காயல்பட்டினம் என்னும் ஊரில் பிறந்தவர் சையது அப்துல் காதர். அவர் அரசர்களுடன் அரியாசனத்தில் சரியாசனத்தில் அமர்ந்து இருந்த அமைச்சர். தமிழ், அரபு ஆகிய மொழிகளை நன்கு கற்றவர். செல்வத்து பயனே ஈதல் என்ற புறநானூற்று வரிகளுக்கு ஏற்ப தான் ஈட்டிய செல்வத்தையெல்லாம் புலவர்களுக்கும் இரவலர்களுக்கும் கொடுத்து மகிழ்ந்தவர். ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ராமநாதபுரத்தில் கொடிய பஞ்சம் தலைவிரித்து ஆட மக்களெல்லாம் மதுரைக்கும் தஞ்சைக்கும் இடம்பெயர அப்பொழுது தனது பொன்னையெல்லாம் விற்று மக்களுக்கு உணவு அளித்தவர். அதனால் அவரது பெயர் மருவி வள்ளல் சீதக்காதியானது. அவரது அரண்மனையில் சீரா புராணம் தந்த உமறு புலவரும் மற்றும் பிற புலவர்களும் பெருமைப்படுத்த தன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் பொருளை வாரி வாரி வழங்கி வந்தார். அவரின் வாழ்நாள் நெருங்கியது. அதை அவர் மெய்யுணர்வால் உணர்ந்து தனது சுற்றத்தை வரவழைத்தார். அவர்களிடத்தில், நான் இறந்தவுடன் ஒரு புலவர் வருவார், இந்த மோதிரத்தை அவரிடம் கொடுத்து விடுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அவர் இறந்த சில நாட்களில் அவரிடம் அளவற்ற அன்பு கொண்ட படிக்காசு புலவர் வந்தார். வள்ளல் இறைவனடி அடைந்ததை அறிந்து வருந்தி அவருடைய சமாதியில், விண்போய் சிறந்து ஆளும் காயல் துறை சீதக்காதி திரும்பி வந்து பிறந்தாள் ஒழிய புலவோர் தமக்கு பிழைப்பில்லையே என்று பாட சீதக்காதி கொடுத்த மோதிரத்தை குடும்பத்தார் அவரிடம் தந்தனர். அன்று முதல் தமிழ் கூறும் நல்லுலகம் அவரை செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்று புகழ்ந்தது. சிறந்த பெருந்தகையிடம் செல்வம் சேர்ந்தால் மருத்துவ குணம் கொண்ட மரம் போல் அது எல்லோருக்கும் இனிது பயன் தரும் என்பதை மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கட்படின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சேர்ப்பதற்கு அல்ல செல்வம், கொடுப்பதற்கே செல்வம்.